சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு புட்டு ரெசிபி பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாவு கூட வேறு மாவு தான். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு நல்ல பெரிய பெரிய கிழங்கா ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து இந்த மாதிரி பெரிய துருவல்ல வச்சு நம்ம துருவிக்கலாம். சின்ன துருவல்ல துருவுனா அந்த பால் எல்லாம் போயிட்டு
இந்த பாலெல்லாம் நிறைய வந்து அந்த சின்ன துருவலில் துருவும் போது எல்லாமே பிசு பிசுன்னு வந்துடும், தனித்தனியாக இருக்காது. அதுக்காக நம்ம பெரிய துருவல்லையே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், சிப்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள், இதே மாதிரி தான் வரணும்.
நம்ம துருவியாச்சு. இந்த மாவு பாருங்கள், இது வந்து பாதி வந்து வெள்ளை சோளமும் பாதி வந்து கம்பும் சேர்த்து நான் இதை நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவு தான் இதில் சேர்க்க போகிறேன். இப்போது இந்த மாவு வந்து சக்கரவள்ளி துருவல்ல சேர்த்துக்கலாம். எப்படி சேர்த்துக்கலாம்னா, இந்த மாவில் ஒரு ஈரப்பதம் இருக்கும்ல, அந்த ஈரப்பதம் முழுசாக போகிற வரைக்கும் எவ்வளோ மாவு பிடிக்குதோ அவ்வளோ மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா மாவையும் சேர்த்து எல்லாமே தனித்தனியாக நான் சூப்பராக கலந்தாச்சு. ஒரு கஷ்டமும் இல்லை. மாவை போட்டு நம்ம பிசைய வேண்டியது தான். இந்த மாதிரி லேசாக எடுத்து எடுத்து பிசைய வேண்டியது தான். அந்த மாவு வந்து அதில் நல்லா ஒட்டிக்கும். அது நல்லா ஒட்டி அது தனித்தனியாக ஆற வரைக்கும் நம்ம அந்த மாவு போட்டால் போதும். இப்போ நான் ஒரு இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி அது நல்லா காஞ்சதும் ஒரு துணி போட்டிருக்கேன். அந்த துணியில் இதை சேர்த்துக்கலாம். நான் இதை கொஞ்சமாக எடுத்ததுனால ஒரு ஒரே வாட்டி இது எனக்கு போகிறமாயிடுச்சு. நீங்கள் நிறைய எடுத்தால் ரெண்டு வாட்டி வச்சுக்கோங்க. ஆனால் கீழ் தட்டுலலாம் வைக்காதீங்க, மேல் தட்டில் மட்டுமே வைங்க. தண்ணியெல்லாம் கீழே வடிஞ்சு குழ குழான்னு ஆகிடும். இது நல்லாயிருக்கும். வெந்தப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே தனித்தனியாக நல்லாயிருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த கம்போட வாசனை அப்படியே ஆளை தூக்கும். இந்த புட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு எட்டு நிமிஷம் இதை மூடியாச்சு. இப்போ நான் எடுத்துறேன் பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. திறந்த உடனே செம்ம வாசனை. எப்பவுமே கம்பு மாவில் ஒரு நல்ல வாசனை வரும். அந்த வெள்ளை சோளத்தில் ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். இந்த ரெண்டுமே கலந்து செம்மையாக இருந்தது இந்த புட்டு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்புறம் தட்டில் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கையாலே இதை நல்லா அதை உதுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் தனித்தனியாகவே இருக்குது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நான் வேறு தட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் ஒரு அரை மணி தேங்காய் நல்லா நிறைய துருவி வச்சு தான் போட்டேன். அந்த கிழங்குக்கும் அந்த தேங்காவுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் பனங்கல்கண்டு வச்சுருக்கேன், ஒரு கப்பு இந்த சர்க்கரை வச்சுருக்கேன். நம்ம நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட வச்சுக்கலாம். என்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை, அந்த பனை வெல்லம் தான் இருக்குது. அதனால் நான் அதை வைக்கலை, இதை வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அனாமிகா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.